ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஸ்டார் கலாட்டால எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ், இன்றைக்கி வந்து aranmanai four படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, ரிலீஸ் டேட்டே ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறாங்க, அப்படி சொன்னாலும் அந்த டேட்டில் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கான்வர்சேஷன் போயிட்டு இருந்த நிலையில் நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாளை முதல் உலகம் எங்கும்னு போட்டு ஒரு ப்ரமோ போட்டிருந்தாங்க. பார்த்துட்டு நானே ஷாக் ஆகிட்டேன், என்னடா நாளைக்கு இந்த படம் ரிலீஸா, உண்மையாலுமே நாளைக்கு தான் ரிலீஸா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்தா, எஸ், இன்னைக்கு காலையில் இந்த ஒரு படம் வந்துட்டு ரிலீஸ் ஆயிருந்துச்சு. விடுவோமா நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து எப்படி தான் பண்ணியிருக்காங்க, இது ட்ரைலர் பார்த்தாலே தெரிஞ்சிடும் இந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது. ரொம்பலாம் இல்லை, ஆக்சுவலாக பழைய படம், அதாவது ஒன்று ரெண்டு மூணு இது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் நாலும் வந்திருக்கு. ஹீரோக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அந்த தங்கச்சி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த தங்கச்சிக்கு ரெண்டு குழந்தைங்க, அதே மாதிரி ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்காங்க. அந்த தங்கச்சி வந்து திடீர்னு சூசைட் பண்ணிக்கிட்டாங்களாமா, அவங்க ஹஸ்பண்டும் இறந்துட்டாங்களாமா. இப்போ அந்த குழந்தைங்க அனாதையாக இருக்குதாமா. அதை பார்க்க வந்த அண்ணன் அந்த குழந்தைகளை காப்பாத்துறாரு. ஸோ அந்த குழந்தைங்கிட்ட இருந்து பேய சி பேய்கிட்ட இருந்து எப்படி அந்த குழந்தைங்களை காப்பாத்துறாங்க, யார் பேயா வராங்க, அந்த அம்மா பேயா வந்து குழந்தைங்களே கொல்தா, இதெல்லாம் தான் வந்துட்டு ஒரு கான்செப்டாக ரெடி பண்ணிட்டு நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு படத்தில் வந்து tamannah வை சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்க அவ்வளோ சூப்பராக வந்துட்டு ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய போர்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இது வரைக்கும் நம்ம tamannah வை வந்து இப்படியெல்லாம் பார்த்ததில்ல, இவ்வளோ ஒரு ஹோம்லியாக. ஏன்னா கண்டிப்பாக ஒரு கிளாமரிஸ்டிக்காக இருப்பாங்க. ஏன்னா தேவி படத்துலேயே நம்ம பார்த்துருப்போம். பட் இந்த ஒரு படத்தில் அப்படிலாம் கிடையாது. ஒரு நல்ல சூப்பரான ஒரு அம்மாவாகவே வந்துட்டு ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். rashi khanna இவங்களுக்கு வந்து இவங்க எதுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேபி ஹீரோயினாக ஒருத்தவங்க போட்டு ஆகணும் இல்லையா, அதுக்கோசரம் இவங்களை போட்டிருக்காங்க. மற்றபடி காமெடிஸ் இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஏதோ ஆவரேஜான மூவி. aranmanaiக்குன்னு செட் ஆஃப் ஃபேன்ஸ் குரூப்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். ஹிப்ஹாப்போட சூப்பரான ஒரு மியூசிக், அச்சோ அச்சோ சாங்கெல்லாம் லாஸ்ட்டாக ஃபைனலில் தான் போடுவாங்க. ஸோ அதெல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே தான் இருந்துச்சு. ஸோ ஓவராலாக வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் போயிட்டு ஏதோ ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக aranmanai four கண்டிப்பாக பார்க்கலாம். த்ரில்லிங்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அந்த பிளாக் தீமு, இன்டர்வல் இது எல்லாமே வந்துட்டு சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ டெஃபினட்டாக ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த படம் பிடிச்சிருக்கா, இதை பற்றி நீங்கள் சொல்ல வர கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட்டில் சொல்லிட்டு, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.